வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. முன்னா நேற்று 3% இறங்கிட்டு கோல்டு, நேற்று 1.5% ஏறிடுச்சு. ரூபாவின் மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே போகுது. நான் பார்க்கச்ச 84.45 வரைக்கும் இறங்கிட்டு இப்போ 84.38 ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. Bank Nifty 113 point down, Nifty 30 point down. ஆனால் ஒரு சமயத்தில் 130 பாயிண்ட் டவுன் இருந்தது, ஒரு சமயத்தில் 100 பாயிண்ட்டுக்கு மேலே அப்பும் இருந்தது. மேலேயும் கீழையும் மேலேயும் கீழையும் போயிட்டுருக்குது. எஃப்ஐஐஸ் விற்றுட்ருக்குறாங்க, டிஐஐஸ் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நம்ம ஊரில் நடக்கிற கதை. இறங்கவும் இறங்காமல் மேலேயும் போகாமல் இருக்குது. சுமார் 8% வரைக்கும் ஒரு கரெக்ஷன் இருக்குது. இன்னும் 2% போனால் தான் நம்ம கரெக்ஷன் அப்படின்னு சொல்ல முடியும். ஸ்மால் கேப் மிட் கேப்லாம் அந்த ஸ்டேஜுக்கு போய் சேர்ந்துருக்கும்னு நான் நம்புகிறேன். பேங்க் நிஃப்டி 115 பாயிண்ட் டவுன் நான் சொன்ன மாதிரி ப்ரெஷரில் இருக்குது. கோல்டு இன்னைக்கு 85 ரூபாய் ஏறி இருக்குது. அது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயே 1.5% ஏறி இருக்குது. பட் 2800லேருந்து $100 கீழே இருக்குது. 24 கேரட் கோல்டு வந்து 7947 இருக்குது. ப்ளஸ் ஜிஎஸ்டி, இது எல்லாமே 3% ஜிஎஸ்டி நீங்கள் சேர்க்கணும். யூஎஸ் ஃபெடரல் ரிசர்வ் வந்து நேற்று 0.25% ரேட் கட் பண்ணியிருக்காங்க. இது அந்த எலெக்ஷன் முடியணுங்கிறதுக்காக ஒரு நாள் தள்ளி போட்டு அதுக்கப்புறம் எடுத்த ரிசல்ட்டு. ஜெரோம் பவல் என்ன சொல்லிட்டாரு, தைரியம் இருந்தால் என் மேலே கை வைன்ட்டாரு. என்னை கை வைக்கிறதுக்கு உனக்கு சட்டத்தில் இடம் இல்லை, நீ என் மேலே கை வைக்க முடியாது, நானும் ரிசைன் பண்ண மாட்டேன். அதே சமயத்தில் எங்கள் பவர்ஸ் மேலே கை வச்சா நாங்களும் சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு ஓப்பன் சேலஞ்ச் ட்ரம்ப்புக்கு கொடுத்துருக்கிறார். ட்ரம்ப் January 1, 2025 வருவார். 2026 மார்ச் வரைக்கும் இவர்கிட்ட டேர்ம் இருக்குன்னு நினைக்கிறேன். இது எப்படி முடியும், குஸ்தி எங்கே போய் முடியும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரில. ட்ரம்ப் ஒரு 1.5 வருஷம் பொறுமையாக இருந்துட்டு அதுக்கப்புறம் அவர் ஆளை இறக்குவாரா, இல்லை அதுக்கு முன்னாடியே இவரோட கன்ஃபரன்டேஷனுக்கு போவாரா அப்படிங்கிறது தெரில. கம்ப்ளீட் ரெட் ஸ்வீப் அமெரிக்காவில். மேப்பை பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி ரெட்டு. அதனால் நேற்றும் மார்க்கெட் 2% அப்பு. ஆனால் நம்ம மார்க்கெட்டில் நேற்றே எஃப்ஐஐ விற்க ஆரம்பிச்சிட்டாங்க, இன்றைக்கும் எஃப்ஐஐ விற்றுட்ருக்காங்க. ஸோ இது நியூஸ் இப்படி இருக்குது. இன்றைக்கி என்ன நியூஸுன்னு பார்த்தீங்கன்னா, குளோபலி அமெரிக்காவில் நான் சொன்ன மாதிரி அமெரிக்கா ஐரோப்பாவில் கூட மக்கள் கோல்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோல்டு ETF பாசிட்டிவாக இருக்குது. பட் டாலர் இதே மாதிரி ஏறிட்டே இருந்தால் கோல்டு இன்னும் ப்ரெஷரில் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ $100 பிலோ it's peak trade ஆகிட்டு இருக்கு. நம்ம ஊரில் இம்பேக்ட் ஏன் இவ்வளோ மியூட்டடாக இருக்குன்னா, ரூபாவின் மதிப்பு கூட 81லேருந்து 84 விழுந்துருச்சு. ஸோ கோல்டோட ப்ரைஸ் ஃபால் பெனிஃபிட் ஃபுல்லாக நம்மளுக்கு கிடைக்கல. இன்னும் ஸ்டாக்கை எஃப்ஐஐ விற்க விற்க ரூபா ஒன்றும் ப்ரெஷரில் இருக்கும். இது நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. டாட்டாவோட இந்தியன் ஹோட்டல்ஸ் வந்து கேல்ரிஜ் ஹோட்டல் அப்படின்னு டெல்லியில் ஒன்று இருக்குது. அது வந்து கொனாட் பிளேஸில் இருக்குது. ரொம்ப வேல்யூபிள் ஹோட்டல். அதோட லீஸ் இவங்களுக்கு எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சுன்னு சட்வால் சார் சொல்லியிருக்கார். சட்வால் சார் தான் எம்டி. இதனால் சூப்பராக வந்து 6% ஸ்டாக் ஏறி இருக்கு. ஆல்ரெடி வைர ஊசி இன்னும் பெரிய வைர ஊசி ஆயிடுச்சு. இந்தியன் ஹோட்டல்ஸோட ரிசல்ட்டு வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்தது. ரிசல்ட்டு 554.8 கோடி ரூபா லாபம். இது வந்து ஒன் ஆஃப் கெயின் கூட ஒரு ரீசன்னு. இந்த ஒன் ஆஃப் கெயின் வந்து 232% கெயினுக்கு ஒரு பெரிய லாபம். இந்த ஒன் ஆஃப் கெயினுங்கிறது 307.36 crores லாபத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து தாஜ் ஸ்டாட்ஸ்னு அவங்க ஏரோப்ளைனில் சாப்பாடு டெலிவர் பண்ணுற கம்பெனியை வந்து கன்சாலிடேட் பண்ணி மர்ஜ் பண்ணியிருக்காங்க அவங்களுக்குள்ளேயே. அதனால் வந்த கெயின். இந்த 307 கோடி ரூபாய் கெயின் சேர்த்ததுனால தான் 232% லாபம் ஜாஸ்தி. பட் நீங்கள் அதை அப்படியே அதை கன்சிடர் பண்ணாட்டா கூட நீங்கள் வந்து ப்ராஃபிட் 48% ஏறி இருக்கு. 247 கோடி ரூபா ப்ராஃபிட். குவார்டர்லி ரெவன்யூ 25% ஏறி இருக்கு. 1826.2 கோடி ரூபா, 1.2 crores. Hotel sales வந்து 16.5% ஏறி இருக்கு. குவார்டர் 3 தான் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா கிறிஸ்மஸ், நியூ இயர் லீவு, புக்கிங்லாம் நிறைய வரும். ஸோ குவார்டர் 3 ரிசல்ட்ஸும் இன்னும் நல்லா இருக்கும். இதில் என்னென்னா ஆக்குபென்சி 76.5% இருந்த ஆக்குபென்சி 78% இருக்குது. ஆவரேஜ் ரூம் ரெண்ட் வந்து 14,321 ரூபாய் இருக்குது. And average revenue per room வந்து 11,163 ஆயிருக்கு. ஸோ ஹோட்டல் ரூமும் ஏறி இருக்குது, ஹோட்டல் ஆக்குபென்சியும் ஏறி இருக்குது. அதனால 48% ப்ராஃபிட் ஏறி இருக்குது. இந்த கம்பெனி வந்து 42 புது ஹோட்டல் சேர்த்துருக்காங்க. இதில் 12 ஹோட்டல் வந்து தாஜ் ஹோட்டல்ஸு. இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எவ்ரி 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு புது ஹோட்டல் இந்த குரூப் திறக்கும். ஸோ அப்போனா அடுத்த 2 வருஷத்தில் 48 ஹோட்டல் திறந்துடும். தாஜ் ஜிவிகேன்னு இவங்களோட குரூப் கம்பெனி ஒன்று இருக்குது. இது ஜாயிண்ட் வெஞ்சர். இது வந்து 70% அவங்க நெட் ப்ராஃபிட் ஏறி 24.23 கோடி ரூபா லாபம் ஏறி இருக்கு. இப்போ இது வைர ஊசி ஆயிடுச்சு. ஆனால் இதே வைர ஊசி வந்து ரொம்ப நாளைக்கு 70 ரூபாய்க்கு கீழே இருந்தது. இந்த அட்டாக் வந்தபோது 35 ரூபாய்க்கு இருந்தது. ஒரு ரைட்ஸ் இஷ்யூ போட்டு கூட 70 ரூபாய்க்கு வந்தது. ஸோ இந்த கம்பெனியை நீங்கள் அந்த டைமில் கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா நியர்லி 20 டைம்ஸ் ரிட்டர்ன் வந்திருக்கும். இதை தான் நான் சொல்கிறேன், லாங் டேர்ம் ஹோல்டிங்கிறது 20 வருஷம் 30 வருஷம் வச்சுருக்கணும். வினோதோட இதில் ஒரு ரெக்கார்டு வச்சுருக்கோம். ஒரு டிமேட்டில் இது மட்டும்தான் ஸ்டாக்குன்னு இருக்கும். என் தம்பி இதில் 60 ரூபாய்க்கு வாங்கின ரெக்கார்டு இருக்குது அதில். ஸோ அது 10 மடங்கு அதுலேருந்து ஏறி இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து ஒரு லாங் டேர்ம் ஸ்டாக்கை நீங்கள் ஹோல்டு பண்ணணும். இன்னொன்று, Aditya Birla fashion and retail வந்து லாஸை வைடன் பண்ணியிருக்கு. 214 கோடி ரூபா லாஸு. போன வருஷம் 200 கோடி ரூபா லாஸு, இந்த வாட்டி 214 கோடி ரூபா லாஸு. இது வந்து ஹையர் பாரோயிங்ஸ், கடன் நிறைய வாங்கினதுனால, வட்டி விகிதம் ஏறினதுனால லாஸு. ஸோ புது பிஸ்னஸ் வந்து எமர்ஜிங் கன்சூமர் செக்மெண்ட்டில் ஏறி இருக்காங்க. டீமர்ஜ் பண்ண பிஸ்னஸ் மோர் ப்ராஃபிட்டபிள் ஆயிடுச்சுங்கிறாங்க. பட் இது மட்டும் போராது. நான் இதே தான் சொல்கிறேன், இந்த கம்பெனிக்கு எங்கேருந்து காசு வருதுங்கிறது நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லா டிவிஷனும் நல்லா பண்ணலை, ஈவன் அல்ட்ராடெக் கூட நல்லா பண்ணல. இருந்தாலும் அவங்க வந்து பணம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ பெயிண்ட்டு கம்பெனியில் போடுறாங்க, அடுத்தது இந்தியா சிமெண்ட்ஸை வாங்கிட்டாங்க. எப்படி இதை பண்ணுறாங்க, இதோட எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம சார் கீழே ஹிண்டால்கோ வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். அந்த ஹிண்டால்கோ வீடியோவை தேடி பாருங்கள். ஸோ ஆர் பாலாங்கிறவர் மணி லைஃப்பில் போட்ட வீடியோ பல வருஷத்துக்கு முன்னாடி, அதை பார்த்தாலே புரியும் எதுக்கு இந்த மாதிரி கம்பெனியெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும்னு. அடுத்தது ஸ்விக்கியோட IPO just in time close ஆகி ஃபுல் ஆயிடுச்சு. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து 4 லட்சம் கோடி லாஸ் ஆகிருக்கு ஒரு மாதத்தில், $50 பில்லியன். இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஏர்னிங் டிசப்பாயிண்ட் ஆச்சுன்னு. அந்த ஏர்னிங் டிசப்பாயிண்ட் ஆச்சுன்னு வந்த நியூஸ் அன்னைக்கு இதை பற்றி யாருமே பேசலை. அதாவது ரியர்வியூ மிரர் பின்னாடி என்ன நடக்கிறது நம்மளை காரில் பார்க்குற மாதிரி இவெண்ட்டு நடந்தப்புறம் இது எக்ஸ்பிளனேஷன் தேடுறாங்க. இது நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. எப்போதுமே இதனால தான் ஓவர் வேல்யூ ஸ்டாக்ஸை நீங்கள் தொட மாட்டீங்க. ஓவர் வேல்யூ ஸ்டாக்ஸை தொட்டிங்கன்னா இப்படி தான் மாட்டிப்பீங்க. டாடா மோட்டார்ஸோட ரிசல்ட் வந்திருக்கு. டாடா மோட்டார்ஸ் ரிசல்ட்டு கார்த்தால எல்லோரும் ரொம்ப ஆப்டமிஸ்டிக்காக சொன்னாங்க, 30% ப்ராஃபிட் ஏறும்னு. ஆக்சுவல் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 30% க்ரோத் இன் ப்ராஃபிட் விட்டுருங்க, 11% ப்ராஃபிட் டிக்ளைன் ஆயிருக்கு. ஆனால் வந்து டெஃபினட்டாக profitable but decline in profit. இதனால் மார்க்கெட்டில் ஹெவி ப்ரெஷர் இருக்கும். எபிட்டா மார்ஜின் கான்ட்ராக்ட் ஆகிருக்கு, ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. பேசிக்லி கமர்ஷியல் வெஹிக்கிள் சேல்ஸு 14% குறைஞ்சிருக்கு. அதாவது இந்தியாவில் இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியும் ரெண்டுத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்டையும் இவங்களையும் பார்த்தீங்கன்னா net commercial vehicle sales drop ஆகிருக்கு. அதுக்கப்புறமா வந்து என்ன சொல்கிறாங்க, பேசஞ்சர் வெஹிக்கிள் சேல்ஸும் எல்லாரும் மாதிரி இதுவும் குறைஞ்சிருக்கு. ஜேஎல்ஆரில் வந்து இந்த அலுமினியம் குளோபல் ஷார்ட்டேஜ்னால அவங்க எதிர்பார்த்த அளவு டெலிவரி பண்ணலை. இது எல்லாமே வந்து ப்ரெஷரை வந்து போட்டு ரெவன்யூ கான்ட்ராக்ட் ஆகிருக்கு, மார்ஜினும் கான்ட்ராக்ட் ஆகிருக்கு. ஸோ டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 3.5% கம்மியாக இருக்குது compare to last year. So சேல்ஸை வந்து இதே ரேஞ்சில் பண்ண முடியாதுங்கிறது அவங்க கிளியராக புரிஞ்சிருச்சு. எபிட்டா மார்ஜின் வந்து 2.5% குறைஞ்சிருக்கு. That is sales வந்து 3.5% குறைஞ்சிருக்கு, மார்ஜின் கான்ட்ராக்ட் ஆகிருக்கு. இதனால ரெண்டுத்தையும் சேர்த்து 11% வந்து நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. டீட்டெயில்டாக இதை மண்டே அன்னைக்கு பேசலாம் நம்ம. இந்த ஸ்டாக்கை தர்மடி மண்டே அடிப்பாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சம்டைம்ஸ் மார்க்கெட் ஸ்ட்ரேஞ்சாக இருக்கலாம், பட் இது வந்து பரமாடி விழத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி இது பேர் மார்க்கெட் ரேஞ்சு கிட்ட வந்துருச்சு. 805 பார்த்தேன் இன்னைக்கு, 1075லையும் நான் பார்த்தேன். ஸோ இது வந்து 800 கீழே போயிடும். 800 கீழே போச்சுன்னா கிளியராக 20% கரெக்ஷன் போய் இது பேர் மார்க்கெட்டில் போயிருக்கு. பிபை ரேஷியோ ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே சமயத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிபி பாலாஜி, நாங்கள் நெட் டெட் ஃப்ரீ ஆகிடுவோம் அப்படின்னு கிளியராக சொல்லியிருக்காரு. அதாவது எங்கள்கிட்ட இருக்கிற கேஷ் வந்து கடனோட ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லிட்டாரு. ஸோ அதில் அவர் ஒன்றும் மாற்றலை, இன்னும் ஒரு 6 மாதத்தில் நெட் டெட் ஃப்ரீ ஆகிடுவோம்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் ஒர்க்கிங் கேபிட்டல் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருந்து கடன் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருந்தனால இவங்களுக்கு கேபிட்டல் இன்ஃபியூஷன் தேவைப்படாது. ஆனால் அவர் H2 நல்லா இருக்கும்னு அவர் சொல்கிறாரு. H2 நல்லா இருக்குமான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இந்தியன் எக்கானமி இம்ப்ரூவ் ஆனால் தான் H2 நல்லாயிருக்கும். மேபி எலக்ட்ரிக் கார்ஸ் கொஞ்சம் விற்கலாம். ஏன்னா போன மாதம் 6000 கார் விற்றுது. ஸோ இதே ரேஞ்சு போனால் இன்னொரு 72,000 கார் விற்கலாம், இன்னொரு 30-40,000 கார் விற்கலாம். பட் ஓவராலாக எலக்ட்ரிக் கார்ஸும் பெருசாக ஒன்றும் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. இன்னொன்று எஸ்யூவி சேல்ஸ் எப்படி இருக்கும்னு தெரியாது. And small car sale demand தான் கொலாப்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இது என்ன ஆகும், எப்படி போகும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. And if they remain net debt free, விலை விழ விழ நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நான் இதை பார்க்குறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், டிசிஎஸ்க்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருச்சுங்கிறாங்க. ஏர் ஃப்ரான்ஸுக்கும் கேஎல்எம்மும் சேர்ந்து ஒரு புது transition to advance AI systems கொடுத்துருக்காங்க. இது 4 வருஷத்துக்கு மல்டி இயர் கான்ட்ராக்ட். டிசிஎஸ் வந்து இவங்களோட 30 இயர் பார்ட்னர்ஷிப்பில் இருக்காங்க. அதனால் இந்த கோர் சிஸ்டமை க்ளவுடுக்கு மைக்ரேட் பண்ணுறதுக்கு இவங்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் டிசிஎஸ்க்கு நல்ல டைமு. எம்என்எம்மோட ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து 3171 கோடி இருக்குது. ரெவன்யூ 10% இருக்குது. எம்என்எம்ங்கிறது வெறும் கார் கம்பெனி மட்டும் இல்லை, டிராக்டர் கம்பெனி மட்டும் இல்லை, அவங்களுக்கு சாஃப்ட்வேர், ரியல் எஸ்டேட் பல இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. அதுலேருந்து அவங்க வந்து காசு பார்த்துப்பாங்க. ஸோ இவங்களோட ரெவன்யூ 10% ஏறி இருக்குது. ஆனால் நெட் ப்ராஃபிட் 30% ஏறி இருக்குது. தலால் ஸ்ட்ரீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் 25ஆம் தேதி அன்னைக்கு எம்எஸ்ஐ ரீபேலன்ஸ் ஆகுது, சில ஸ்டாக்ஸோட வெயிட் லோவர் ஆகுது, சில ஸ்டாக்ஸோட ரேட்டிங் ஹையர் ஆகுது, வெயிட்டேஜ் ஹையராக இருக்குது, அதனால் அந்த ஸ்டாக்ஸில் இன்ஃப்ளோ வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னென்ன ஸ்டாக் அப்கிரேட் ஆகிருக்குன்னா, Bombay stock exchange, Voltas, Alkem Labs, Kalyan Jewellers and Oberoi Realty. எதோடதெல்லாம் குறைச்சிருக்காங்கன்னா Adani Green, RIL, ICICI Bank, Infosys, GMR Airports and Adani Power. இதெல்லாம் வெயிட்டேஜ் குறையும், இந்த ஷேரெல்லாம் விற்பாங்க. பல தரம் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், கவர்மெண்ட்டை நம்பாதீங்கன்னு, யார் ஆட்சியில் இருந்தாலும். இப்போ வந்து லேட்டஸ்ட்டு பாம்பு போட்டிருக்காங்க அம்மையார். நேஷ்னல் சேவிங்ஸ் ஸ்கீம்னு ஒன்று இருந்தது, ரொம்ப நாள் இருந்தது. 1991க்கு அப்புறம் இதில் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் பணம் போடக்கூடாதுன்னு ரூல் போட்டுட்டாங்க. சில பேர் 80கள்லேருந்து பணத்தை போட்டுட்டு வராங்க. அந்த பணத்தை அப்படியே இருக்கிற இடத்துலையே காம்பவுண்ட் பண்ணிட்டு வராங்க.
அந்த பணத்தை எடுக்காமல் இருக்காங்க. இந்த என்எஸ்எஸ் அக்கௌண்ட்டில் 91லேருந்து பணம் போடாதுன்னு சொன்னாலும் இருந்த பணத்துக்கு நீங்கள் வந்து வட்டி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நீங்கள் ரிட்டையர் ஆகிற சமயத்தில் இது வந்ததுன்னா டேக்ஸ் பிளானிங்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இப்போ அம்மையார் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரேடியாக பெல்ட்டி அடித்து அக்டோபர் 1, 2024லேருந்து அந்த அக்கௌண்ட்டில் திரும்பி எடுத்துகிட்டு போகலாம் சொல்லலை, நீங்கள் வேணால் அங்கேயே பணத்தை விட்டு போங்க, ஆனால் அதில் இனிமேல் நான் வட்டி தர மாட்டேன்ட்டாங்க. ஆனால் அந்த வட்டியும் பிரின்சிபலையும் வெளில எடுத்தீங்கன்னா நீங்கள் டேக்ஸ் கட்டணுன்ட்டாங்க. இதெல்லாம் டேக்ஸ் ஃப்ரீயாக இருந்தது. இப்போ பணத்தை நீங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி விட்ரா பண்ணால் டேக்ஸ் கட்டணுங்கிறாங்க. ஆல்ரெடி இபிஎஃப்லலாம் எப்படின்னா ஒரு வருஷம் கழிச்சு தான் இன்ட்ரெஸ்ட் கிரெடிட் ஆகுது. இன்ட்ரெஸ்ட் கிரெடிட் ஆன அப்புறம் தான் இன்ட்ரெஸ்ட் ஆன் இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. நார்மலாக இப்போ 1ஆம் தேதி ஜனவரி இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும்னா 6 மாதம் கழிச்சு தான் இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. அந்த 6 மாதத்துக்கு இன்ட்ரெஸ்ட் ஆன் இன்ட்ரெஸ்ட் கவர்மெண்ட் கொடுக்காது. அதே மாதிரி தான் இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஸ்மால் சேவிங் ஸ்கீமில் நீங்கள் பணத்தை போட்டது உங்களை யாரும் இப்போ எடுக்க வேண்டாம்னாங்க, நீங்கள் எடுக்க சொல்ல, அதனால் நீங்கள் பணம் கட்ட மாட்டேன் அப்படின்ட்டாங்க. சுஜால் பிரவீன் ஷா அப்படின்னு ஒரு குஜராத்தி சார்ட் அக்கௌண்டன்ட்டு அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறாரு. ஐயோ ஐயோ ஐயோன்னு வயலையும் வயிற்றுலையும் அடிச்சிட்டு இருக்கிறாரு. குஜராத்காரன் வாயில வாயில அடிச்சுக்கிறான். என்ன சொல்கிறான்னா, 87ன்னு கடன் போட்டேனே, அந்த பணத்தை எடுக்காமல் அப்படியே காம்பவுண்ட் பண்ணிட்டு இருந்தேனே, என் ரிட்டையர்மெண்ட் பிளானிங்க்காக வச்சுருந்தேனே, சக்சஷன் பிளானிங்க்காக வச்சுருந்தேனே, இப்போ நான் எடுத்தால் ஹெவியாக டேக்ஸ் கட்டணுமே, ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு அலறி இருக்கிறார். ஜூலை 12 இந்த சர்க்குலர் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதை வந்து எப்படியாவது நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னு பண்ணியிருக்கிறாங்க. பாலும் தேனுமா ஓடுற குஜராத்தில் அந்த குஜராத் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்ட்ரல் போர்ட் ஆஃப் டேக்ஸஸ்க்கு நீங்கள் வந்து மார்ச் 2025 வரைக்கும் விட்ரா பண்ணுறவங்களுக்கு நீங்கள் ஃபோர்ஸ்டாக விட்ரா பண்ண சொல்கிறீங்க, விட்ரா பண்ணுறவங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீ ஆப்ஷன் கொடுங்கன்னு. அதான் நான் சொல்கிறேன், கவர்மெண்ட் என்ன பண்ணுறதுனே உங்களுக்கு தெரியாது. அதனால் பி கேர்ஃபுல். எனக்கு இதில் ஃபண்ட்ஸ் கிடையாது, அதனால் நான் I'm not worried. But இருந்தாலும் உங்களுக்கு இந்த நியூஸை கொடுக்கணுங்கிறதுக்காக நான் சொன்னேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு ஸ்ரீதர் வேம்பு ஒரு ட்வீட்டு போட்டிருந்தார், ஃப்ரெஷ் ஒர்க்ஸை பற்றி தான். ஏன்னா கிரீஷ் மாத்ரிபூதம் அவர்கிட்ட வேலை பண்ணிகிட்டு இருந்தார், அவரை வேலையை விட்டு வெளில போயிருக்கிறாரு. அதே பிஸ்னஸ் பண்ணுறதுனால ட்வீட்டு போட்டிருந்தார். 15% ஆட்களை டாட்டா சொல்கிறாங்க குளோபல் ஒர்க் ஃபோர்ஸில், அண்ட் ஸ்ட்ராங் Q3 earnings நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏஐ டிமாண்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால், ப்ராஃபிட்டபுளாக இருந்தீங்கன்னா, $1.5 பில்லியன் உங்கள்கிட்ட கேஷ் இருக்குன்னா ஏன் நீங்கள் இவ்வளோ பேரை அனுப்புறீங்கன்னு ஸ்ரீதர் வேம்பும் மற்றவங்களும் கேட்குறாங்க. இதுக்கு பதில் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு கோல்டு வந்து வாங்குங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டு வாங்குறதும் உங்களுக்கு நல்லது. ஏன்னா ட்ரம்ப்போட பாலிசிஸ் இன்ஃப்ளேஷ்னரியாக இருக்கும். 1.5 வருஷத்தில் நல்ல ரிட்டர்ன் வரும். ஆன் எனி டவுன் டே இன்றைக்கும் வந்து 2 நாளைக்கு முன்னாடி. இன்றைக்கி விலை கம்மியாக தான் இருக்குது, கன்சிடர் பண்ணுங்கள். பேங்கிங் செக்டரில் நம்ம சொன்னதெல்லாம் கன்சிடர் பண்ணுங்கள். எனக்கு ஒரு பெரிய உதவி தேவை. Paisa Boltha Hai எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. ஹிந்தி சேனலில் இதே கண்டென்ட் தரும். உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட அந்த வீடியோவை அனுப்பிச்சு அவங்கள வீடியோவை பார்க்க சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்ட சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ட்டு அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.